இருக்கீங்களே? ஆ? என் வீட்டுக்காரன் மட்டும் நான் இப்படி தெரு தெருவா தெரு தெருவா தேடி அலைகிறேனே. ஆ? என் பெரியப்பா, என் பெரியப்பா உங்களை தானே காதியாக்கார மாதிரியே போறோம். உங்களுக்கு வாக்கப்பட்ட நாளையில இருந்து இந்த சீரழிவு தான் நான் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் அண்ணன், என் வீட்டுக்காரங்க பார்த்தீங்களா? செத்த பார்த்தேன்னா அந்த மனுஷனை வீட்டுக்கு வர சொல்லுங்க. காலையில போன மாச்சேன். இப்படியா பொம்பளைனா ஊர் ஊரா தேடி அலையிறதா வேலை. பொம்பளைனா என்ன செய்வா? கஞ்சி காய்ச்சுவா, பிள்ளைகளை வீட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவா. அதை விட்டுட்டு தெரு தெருவா தெரு தெருவா தேடி அலையுற. நீங்க எதுவும் பார்த்தீங்கன்னா வர சொல்லுங்க. ஒரு சுருட்ட முடிக்கார சரியா, கண்கட்டேன்னு இருப்பான். தேடியில வாமா, எங்க கிடக்கானோ எந்த சாவடியில கிடக்கானோ. ஒண்ணு இல்ல, சிலிண்டருக்கார பையன் வந்துருவானேன்னு குத்து விளக்குக்கு அடியில வச்சிருந்த ரூபாய இந்த பேர்ல அவன் கண்ணுக்கு எப்படி பட்டதோ தெரியல. அதை எடுத்து கொண்டு போய் குடிச்சிட்டு எந்த சாவடியில கிடக்கானோ, எந்த சத்துவத்துல கிடக்கானோ, எந்த சாக்கடையில தான் கிடக்கானோ, வேட்டியோட கிடக்கானோ, வேட்டி இல்லாம தான் கிடக்கானோ. இவனுக்கு வாக்கப்பட்ட இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு சுகத்தையும் கூட அனுபவிக்கல. இந்த அம்மாதான் பட்டு சீரழிஞ்சு கிடக்க.
ஊத்திக்கிறேன் கொஞ்சம். அப்படி போட அது போட. நான் குடிக்காம விட மாட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் ஏன் குடிக்க? ஏன் குடிக்க? ஏன் குடிக்க? உண்மையை சொன்னா அடிக்க வாரான். குடிச்சிட்டு உண்மையை சொன்னா அவன் குடிகார பையன், அவன்கிட்ட வம்பு வச்சக்கூடாதுன்னு ஒதுங்கிட்டான். அதனால உண்மையை சொல்ல, இந்த நாட்டில் என்ன நடந்தாலும் சரி அவன் சோழியை பார்த்துக்கிட்டு போறான். நமக்கு எதுக்கு வம்பு, நமக்கு எதுக்கு வம்புன்னு. என்னையா இது? சப்பாத்தி இருபத்தஞ்சு ரூபா, ஒரு கடையில இருபது ரூபா, இன்னொரு கடையில இருபத்தஞ்சு. ஏன்னா வாடகை அதிகமா இருக்கும். சப்பாத்திக்கு நான் ஏன் வாடகை கொடுக்கணும்? ஏன் வாடகை கொடுக்கணும்? குடிப்பேன் குடிப்பேன். இதெல்லாம் வருமானம். இந்த பக்கத்து ஒரு திருவிழா இருக்கு பாருங்க, அங்க போய் ஆண்டாளை நிம்மதியா ஆண்டாளை கும்பிட்டேன். கும்பிட்டுட்டு எதிர்த்தாடைக்கு வந்தேன். அந்த பையன் சோத்த இடம் போடுறான் ஐயா, சோத்த. சோழ நாடு சோறு உழைக்குன்னு சொன்னா ஊருக்குள்ள அன்னதானம்லாம் நடக்கு. அந்த ஹோட்டல்காரன் சோறை வந்து எடை போடுதான். என்னையா அக்கிரமம்? கக்கூசுக்கு துட்டு, அதுக்கு துட்டு, இதுக்கு துட்டு.
வெளிக்கு இருக்க பொண்ணா துட்டு ஏன்னு கேட்டா நிறைய குடிச்சேன், குடிச்சிட்டு உண்மையை பேசுங்க, இன்னும் குடிப்பேன், உண்மையை பேசுவேன். இதுவும் ஒரு மாதிரியா கிறக்கமா இருக்கா? இதை தொடச்சுக்கோ. இரு இரு இரு, ஏற்றுவேன், இறங்க இறங்க ஏற்றிக்கிடுவேன். நீ உள்ள போ, சரியா? மூடிக்கிறதா கொட்டி கொட்டி இருந்துக்கோ. தெய்வமே தெய்வமே.
நான் கிடக்கு வாரு, கருமாயப்பட்ட காசை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு இப்படி கிடக்க, இதெல்லாம் உருப்படியில் இருக்கா? உன் கையில கரைய முறைக்க. எங்க ஐயா பார்த்து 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 கட்டி வச்சாங்க. இந்த மனுஷனுக்கு போய் வாக்கப்பட்டு கழுத்தை நீட்டினேன். பாரு, அரே அப்பா, உம்புட்டு தண்டி உம்புட்டு தண்டியில முறுக்கு சீடு போட்டாங்க. எல்லாத்தையும் கடத்தி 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 கொண்டு போய் குடிச்சிட்டாங்க. வீட்டுல ஒரு பட்டு பாத்திரம் கிடையாது, பட்டு பாத்திரம்.
ஏய்
ஆமா, இதுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்லை. குடிச்சிட்டு குடிச்சிட்டு சும்மாவும் கிடந்தால வருஷத்துக்கு ஒரு பிள்ளை நாளும் இல்ல. ஐயா கடவுளே கடவுளே கடவுளே, எங்க உடனே தொலைக்க? இந்த பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்த்து என்ன செய்ய போறனோ எனக்கே தெரியலையே. நடு ரோட்ல நின்று இப்படி குழம்பு வச்சு
ஏய்
தாய்க்கு கேவலமா நிக்க வச்சு இந்த சனியனை நான் என்ன வீடு ஏத்து போட்டு எப்படி எந்த பேரை கூட்டு போய் நான் தூக்கிட்டு போகணும் ஒண்ணுமே தெரியாம நான் புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். ஏ ஐயா, ஏ ஐயா, ஆ வீட்டுக்கு வாரையா?
ஆ நான் வா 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 வா
வீட்டுக்கு வர்றியா? இங்கேயே கிடக்க போறியா? எந்திரிச்சு வாரோ.
ரோட்ல
ஏ ஐயா, ஐயா, ஏ சனியனே,
என்ன ரோட்ல சத்தம் போட்டுருக்க?
ஐயா வாங்க ஐயா.
என்ன ரோட்ல சத்தம் போட்டுருக்க?
ஐயா ஒண்ணும் இல்லை ஐயா, சும்மா என் வீட்டுக்காரத்த கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ரோட்ல போட்டு
இல்ல ஐயா, என் வீட்டுக்காரத்த கல்லானாலும் கிழவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேரியில வாவம் தான் இவன். ஆமா, அதை ஏன் கேட்கிய?
எதுக்கு போய் சொல்ல வந்தான்?
சிலிண்டருக்கு காசு வச்சிருந்த ஐயா, குத்து விளக்குக்கு அடியில தான் வச்சிருந்தேன். இவன் கண்ணுல எப்படி பட்டதோ தெரியல, அதை குடிச்சு போய் இங்க வந்து கிடக்காரியா.
கொத்து உலகம் வச்சுதான் எடுத்துட்டானா?
ஆமா ஆமா, ஆ ஏன் கேட்கிய?
சரி சரி, உனக்கு எத்தனை பிள்ளை இருக்கு?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு சும்மாவும் இல்லாம ஒண்ணுக்கு நாலு பிள்ளைய கொடுத்து தொலைஞ்சிட்டாரு. அதை எப்படி கரை சேர்க்க போறேன்னு நான் கிடந்து தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா,
சரி, நாலு பிள்ளை இருக்குல்ல, அவன் தான் அதை வச்சு தின்ட்டாம்ல.
ஆ
அடுப்பு இருக்கும்ல, இரும்பு அடுப்பு, அதை வச்சு ஏதாவது பொய் கொடுக்க வேண்டியானே?
ஆ ஆனா நீங்க வேற. உங்களுக்கு நான் நாளைக்கு முன்னாடி துறை என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஆ, பொங்க பானை எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியில போய் வீட்டுக்குள்ள போய் அடுப்பு எடுக்கலான்னு போனேன். இரும்பு அடுப்பு பார்த்தீங்களா? அதையும் தூக்கி கொண்டே இரும்பு கடையில போய் எந்த மனுஷனாலும் குடிப்பானா சொல்லுங்க?
கை எடுத்து
பின்ன கேளுங்க முழுசையும். ஊருக்காரியெல்லாம் சிரிப்பாளன்னு கைகொட்டி சிரிப்பாளன்ட்டு மூணு கல்லை கூட்டி வச்சு பொங்க வச்சு முடிச்சேன். பின்ன என்ன செய்ய, இவருக்கு வாக்கப்பட்ட நல்லனுக்கு பாருங்க, கழுத்துலயும் ஒண்ணு இல்ல, காத்துலயும் ஒண்ணு இல்ல, எல்லாம் கிடக்கு.
குழந்தை இருக்காளா?
ஆமா ஆமா, பாருங்க பாருங்க ஐயா ஐயா, இப்படி பண்றவங்களை ஒரு பத்து நாள் புடிச்சு அப்படி போட்டா என்ன செய்யல, நாங்களாவது கொஞ்சம் நிம்மதியா இருப்போம்ல ஐயா.
எங்க அவன் ஒரே கொஞ்சம் பார்ப்போம். எங்க பாப்போம்.
பாருங்க.
திரும்பியா கொஞ்சம்.
சார் சார் வணக்கம்.
இவனா இவனையா கொண்டு போட சொல்ற?
ஆ என்ன?
ஐயா ஆளை விடுங்க சாமி. போன வாரம் இப்படித்தான் வேட்டி எங்கேயோ போட்டு குடுத்துட்டு போட்டு ஜவுளி கடையில போய் டவுசரோட ஏன் வேட்டியை கொடு, ஏன் வேட்டியை கொடுன்னு கேட்டுக்கிட்டான்.
ஆ ஆ அங்க போயுமா பாத்தீங்களா ஐயா?
ஆமா, நாலு போடு போட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டு போனா அங்க போய் என்ன செஞ்சாங்க தெரியுமா?
ஆ சரி.
அப்படியே வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து ஸ்டேஷன் பூரா நாரி போச்சு.
ஆ
இந்த கிட்ட ஏகப்பட்ட வசூல் வாங்கிட்டு இருபது வாளி தண்ணியை கொண்டு வந்து நானா ஊத்தி ஊத்தி கழுவுனேன். இவனை கொண்டே போட சொல்லியாக்கும்.
பாத்தையா பாத்தீங்களா ஐயா, உங்களால ஒரு நாளே சமாளிக்க முடியலையே. அப்ப இருபத்தஞ்சு வருஷமா நான் என்ன பாடுபட்டிருப்பேன், கொஞ்சமாவது நீங்க யோசிக்க வேண்டாமா?
வாஸ்தவம் தான், அதெல்லாம் சரிதான்.
ஆ
இருக்கும் இப்படி ரோட்ல படுத்து கிடந்தாங்கன்னா ஏதாவது வண்டி வண்டி அடிச்சுட்டு போயிடும். அப்படி அடிச்சுட்டு போயிட்டா நான் தான் வெளியே வெளியே இப்படி குப்பை வச்சுட்டு உட்கார்ந்துக்கணும். அதனால ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒழுங்கா ஊருக்கு கூட்டு போ.
ஏது ஆட்டோக்கார பேல ஆட்டோக்கார பேல கூப்பிட்டா தான் அவன் அப்படியே பாங்கா வந்துருவான். இவரை தூக்கி போட்டு வீடு கொண்டே சேர்த்துருவான். ஆமா, இந்த சனியை போத தெரிஞ்சு அது வாடி எந்திரிச்சு வரும், இல்லைன்னா இங்கேயே கிடந்து சாவட்டும்.
ஏய் தூங்காத, உன் குரல் மாதிரி கேட்டுச்ச. தூங்காத, இறங்கிருச்ச, ஏத்திர வேண்டியதான். ஆமா, நின்னு நிமிந்து போனவன இந்த நெப்பாலைய சாச்சி போட்டான். உள்ள போனவன் சும்மா இல்லாம ஊரு ரொம்ப கெடுத்து போட்டான். நின்னு நிமிந்து நின்னு நிமிந்து போனவன இந்த நெப்பாலைய சாச்சி போட்டான். உள்ள போனவன் சும்மா இல்லாம ஊரு ரொம்ப கெடுத்து போட்டான். இந்த நாத்தம் குடிச்ச சாராயத்தை ஆடும் மாடும் குடிச்சிடுமா, நாயும் பண்ணியும் தான் நக்கி பார்க்கவும் நினைச்சிடுமா. பொழுது சாஞ்சா பாட்டுல திறந்து புத்திய கெடுக்க குடிக்கிற, பொழுது விடுஞ்சு அடையும் முன்னால போய் கடையில விற்கிற. நின்னு நிமிந்து நின்னு நிமிந்து போனவன இந்த நெப்போலியன் சாச்சி புட்டான். இந்த நெப்போலியன் சாச்சி புட்டான்.
எங்க வாரா? கடப்பக்கம் இல்லை வாரவுனா ஆளை காணோம். வேல்சாமி வா வேல்சாமி.
நீ என்ன சொன்ன, இப்ப என்ன செஞ்சிருக்க? கடை பக்கம் இல்லை, நான் வந்துருவேன். உங்ககிட்ட இருக்க காசு எங்கிட்ட இருக்க காசு ரெண்டையும் போட்டு கூட்டா குடிச்சிட்டு கூத்தாடலாம்னு சொன்னியே, இப்படி நீ மட்டும் வந்து குடிச்சிட்டு படுத்துட்டியே, நான் இப்ப என்ன செய்வேன்? நாக்கு வேற நம்ம நமக்குன்னு அறிக்கை. எத்தனை வருஷமா ஒன்னா சேர்ந்து குடிச்சோம், இப்படி ஒத்தையால நீ ஏன் குடிச்சிட்டு படுத்துட்டியே? இப்ப என்கிட்ட ரூபா வேற குறையா இருக்கு, இருபது ரூபா தான் இருக்கு. இதை வச்சு நான் எப்படி குடிப்பேன்? யார்கிட்ட போய் கடை வாங்குவேன்? இப்படி செஞ்சுட்டு விளங்குவியாரி சண்டாளா எடுத்து போட்டியே. இப்ப நான் யாரை போய் பார்க்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் உன் புருஷன், ஆயிரம் தான் இருந்தாலும் உன் புருஷங்க கூட வாழ்ந்தவனுக்கு தானே தெரியும் அந்த பாடு என்னங்குது. அவங்க விற்பாங்க, இவனுக்கு எங்க வச்சு அறிவு? ஏன் ரோக்கர் கடை தான் திறந்திருக்கு, வாங்கி குடிச்சிட்டு குப்புற கிடக்க வேண்டியதானே. ஒரு பிள்ளைய இருக்க, அதுகளை கரை சேர்க்கணுமே அப்படின்னு கொஞ்சமாவது தட்டுப்பட வேண்டாம் மனுஷனுக்கு. இப்படியா இப்படி நாய்க்கு கேவலமா நடுரோட்ல இப்படி குழம்பு வச்சு நடுரோட்ல எல்லாரும் தெரியும். கடவுளே, பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க போறேன்? நான் என்ன வாடுபட்டு கப்பலை தேடி இந்த வாழ்க்கை வாழ்க்கை.
என்ன பாக்குறீங்க? இது என்ன நாடகமா? இல்ல, இந்த குடிச்சிட்டு கிடக்கிறாரே, இதுல நீங்க ஒருத்தர். இந்த பாருங்க இந்த பொண்ண, இந்த பெண்ணு இந்த நாடகத்துல நடிக்கிற பிள்ளை மட்டும் கிடையாது. இவங்கள மாதிரி உங்க தங்கச்சியில ஒருத்தங்க இருக்கலாம், உங்க அக்கா மாதிரி இருக்கலாம், சித்தி இருக்கலாம், பெரியம்மா இருக்கலாம். இது வாழ்க்கை பிரச்சனை. குடி குடியை மறப்போம், குடும்பத்தை காப்போம். யோசனை பண்ணுங்க. இது நாடகம் இல்லை. நன்றி.